வணக்கம் kallakurichi மக்களே, நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சித்தால் கிராமத்தில் தான் இருக்கோம். வானாபுரம் வட்டம். உடைய வியூ பாருங்க. அரசு ஒன்றிய தொடக்கப்பள்ளி என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. அதுக்கடுத்து அப்படியே நம்ம உள்ளே போகலாம். நிறைய புளியா மரங்கள், இரண்டு புறமும் புளியா மரம் அதிகமாக காணப்படுது. இது வானாபுரம் தொகுதியில் வருதுங்க இந்த ஊர். ஐயம்பாளையம் கோயில் ஒன்று கட்டிகிட்ருக்காரு பாருங்க. மாரியம்மன் கோயில் கட்டிகிட்ருக்காங்கங்க. அப்படியே அதுக்கடுத்து நம்ம அப்படியே பயணிக்கிறோம். இந்த ஊரில் இ சேவை மையம், கூட்டுறவு சொசைட்டிலாம் இருக்குதுங்க. இந்த ஊரை சேர்ந்தவங்க யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஊர்லேருந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க.